Welcome to Simply Vlogs மக்களே. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரூம்ல ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு ஒரு வாஷிங் மிஷினுக்கு விடிவு காலத்துக்காண்டி வந்திருக்கோம். ஏன்னா ஒரு வாரமா ஓடலை, ஒரு வாரமா துணியெல்லாம் அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. புதுசா ஒரு வாஷிங் மிஷின் வாங்கலாம் தான் வந்திருக்கோம் மக்களே. பாருங்க, போய் என்ன ரேட்டில் இருக்குன்னு போய் பார்த்து வாங்கிட்டு வருவோம். ஓகே ப்ரோ, லிப்ஸ்டிக் கடை தான் ப்ரோ நிறையா இருக்கு. பாருங்களேன்.
மேக்கப் தான் தலைவர்.
ஆ?
மேக்கப் தான்.
இப்போ எக்ஸலேட்டர் போகணுமா இல்லை எப்படி?
எஸ்கலேட்டர்ல மேலே ஏறிடுவோம், எஃப்க்கு போயிடுவோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா? ஆ.
தலைவரே, கண்டுபிடிச்சாச்சு.
இப்போ நம்ம இங்கே இருக்கோம்.
இப்போ இங்க இருக்கோம்.
இங்கே இருக்கோம்.
இதுல இருந்து ஸ்ட்ரைட்
நேராக போய் ஸ்டோர் பக்கத்தில் எதுவும் கடை நேம்
கவலைப்படாதீங்க, அந்த தொங்கல்ல இருக்குது.
பொங்கல் இல்லையா?
LG.
LG bus.
Okay.
Okay okay.
அங்க இருக்குது. சரி வாங்க, இதுல போய்
ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஓகே.
போவோம்.
ப்ரோ, இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
ரம்ஜான் டைம்ல.
ஆ.
ரம்ஜான் டைம்னால உங்களுக்கு நல்ல கூட்டம் இருக்குது.
ப்ரோ, இந்த மாதிரி கார்லாம் வாங்கிட்டு போகணும் ப்ரோ. எல்லா காருமே இருக்குல்ல.
வாய்ஸ்
இங்கே தான் ப்ரோ நான் என் ஃபோன் வாங்கினேன். ஃபோனு நான் வந்து ஓப்போ தான் வாங்கலாம்னு இருந்தேன்.
ஓகே.
அப்புறம் அந்த பிராண்டோட இது இல்லை, அதனால விவோ வாங்கிட்டேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் யூஸ் பண்ணது விவோ தான்.
ஆனா வேற வழி இல்லாம தான் விவோ வாங்கிட்டீங்க.
மேக்ஸிமம் ஒன் ப்ளஸ் வாங்கி எவ்வளோ, ஒன் ப்ளஸ் 10 ப்ரோ வாங்கினேன். 10 ப்ரோ வாங்கி ஒரு வருஷம் தான் யூஸ் பண்ணி அந்த லைன் வரும். இப்போ ஒரு லைன் வந்து 10 லைன் வரைக்கும் வந்துருச்சு. அதை மாற்ற ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஷோரூமில் போய் கேட்டால் 1000 வெள்ளி ஆகுங்கிறாங்க. 1000 வெள்ளினா நம்ம இந்தியா காசு கிட்டத்தட்ட 20,000 ரூபா மேலே ஆகுது. அதுக்கு பேசாம நான் 1000 வெள்ளிக்கு 1800 500 வெள்ளி போட்டு புது ஃபோனே வாங்கிட்டு போயிருவேன் அப்படின்னு விவோ வாங்கிட்டேன் டக்குன்னு.
நல்ல விஷயம் தான். ஒன் ப்ளஸ் இப்போ எங்கே இருக்கு? வச்சிருக்கீங்களா இல்லை தூக்கி போட்டீங்களா?
ஒன் ப்ளஸ் வீட்டில் தான் கிடக்கு. அது தூக்கி போடவும் மனசு வரல, இருந்தாலும் வீட்டிலே தான் கிடக்கு. அது கொஞ்சம் மெமரிஸ் எல்லாம் இருக்குது, அதை எடுத்து வச்சுக்கணும். இந்த கடை தான் ஃபோன் வாங்கினது ப்ரோ. இந்த பூரா இதில் ஐஸில் விளாட்றது தானே?
அதாவது இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கட் பண்ணிட்டு ப்ரோ.
மக்களே, இங்கே பாருங்க மக்களே, இது வந்து ஐஸ் ஸ்கேட்டிங்னு நினைக்கிறேன். நம்ம வந்து டிக்கெட் கவுண்டர் அங்கே இருக்கு. டிக்கெட் நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு இவ்வளோதான் அப்படின்ட்டு சார்ஜ் பண்ணுவான்னு நினைக்கிறேன். எல்லாருமே அதில் விளாடலாம். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெகுலராகவே எனி டைம் எல்லா நாளுமே இருக்கும்னு நினைக்கிறேன் நான். மக்களே, நம்ம கேமரா வாங்கலாம்னு வரல, போகிற வழியில கேமரா இருந்துச்சு. அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம இன்னும் முன்னேறலை. சரி இருக்குது, சரி அதை வந்து பார்ப்போம் எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தோம்னா ப்ரோ அந்த கேமரா வரும். Osmo Action 4 action camera with best in class image குவாலிட்டியா ஸ்டாண்டர்ட் காம்போ 1389 ரூபா, அட்வான்டேஜ் 1849. ப்ரோ இந்த கேமரா பாருங்க ப்ரோ, நல்லா தானே இருக்கு. நான் அந்த மேக்ஸிமம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க நம்ம இந்தியா. நம்ம ப்ரோ வந்து இப்போ கேமரா வந்து செக் பண்ணுறாரு. செக் பண்ணிவிட்டு ப்ரோ அது ஓகே தானே?
ஓகே.
மக்களை அவர் செக் பண்ணுற நம்ம ட்ரோன் பார்ப்போம் மக்களே. இது ஒரு ட்ரோன் மக்களே. இது வந்து எவ்வளோன்னா DJI 3S 4599 வெள்ளி. நம்ம ஊர் காசுக்கு வெறும் 4500, கிட்டத்தட்ட மேக்ஸிமம் வந்து 80-90,000 ரூபாய்க்கு மேலே வருது. அதாவது 1 லட்ச ரூபாய்க்கு பக்கம். இதுலேயும் பாருங்க உங்க ட்ரோனு. ப்ரோ இங்கே வந்து பாருங்க ப்ரோ, ட்ரோன் எவ்வளோ ட்ரோன் இருக்கும் பாருங்க. 4 சைக்கிள் டயரை படுக்க வச்ச மாதிரி இருக்கு ப்ரோ.
தலைவரே இங்கே பாரு.
ஆ ஆமாம் ப்ரோ, இப்போ இது எல்லாமே இந்த கேமரா நான் அன்னைக்கு யூஸ் பண்ணுறத பார்த்தேன்.
இந்த இருக்குண்ணா ஆக்சுவலா இந்த இருக்குல்ல.
ஆ நல்லா இருக்கு
ம் ம்
ப்ரோ. இதுவும் கேமரா தான். ஆ இங்கே பாரு.
எது? ஆமாயா, ஷூட்டிங் கேமரா.
ஆ
இது வந்து எந்த டைப்ல வேணா மூவ் ஆகும் என்ன.
ஆமாம்,
இதுவும் கேமரா தான்.
ரோபோ மாஸ்டர்.
2000 2000 வெள்ளி.
2000 வெள்ளி தான் போட்டிருக்கு.
2000 வெள்ளி. ஆனால் கம்மி மாதிரி தான் வந்துருக்குங்க.
ஆ கம்மி மாதிரி தான் இருக்கு. தெரில இதெல்லாம் கேமரா கண்டிப்பா நான் ஒரு ட்ரோன் ஒன்று வாங்கிட்டு போகணும் ப்ரோ.
இந்த ரேட்டில் ஆனால் இந்த ரேட்டு கூட இருக்கு.
ஆ
ஆனால் கம்பல்சரி இந்த ரேட்டில் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
வீடியோ குவாலிட்டி சூப்பராக இருக்கும் தலைவரா.
இதுலையா? இதில் டிஸ்பிளேவோட அப்படியே தெரியுதுல்ல. ஆனால் இதுல எல்லாம் அந்த மாதிரி இல்லை. ஆனால் இது வந்து ஃபோனில் கனெக்ட் பண்ணுறதானே இது?
எது?
இந்த இதெல்லாம் இது எவ்வளோ ப்ரோ? எது 869 ஸ்டார்டிங்கில் இருக்கா
இது ஓகே ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு. ஆனால் சிம்பிளாக இருக்கும், வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஏஐ இருக்கு.
குவாலிட்டி?
இது எப்படின்னா ஏஐனா நம்ம சப்ஜெக்ட் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா நம்மளை அப்படியே ட்ராக் பண்ணிட்டே வரும், நம்ம பின்னாடியே வரும்.
ஆ ஓ
4K support இருக்குது தலைவர், மல்டிபிள் கண்ட்ரோல் ஆப்ஷன்.
ப்ரோ இது என்ன ப்ரோ கண்ணாடியெல்லாம் இருக்க மாதிரி இருக்கு.
இது நம்ம கண்ணில் மாட்டிக்கிட்டு டிஸ்பிளே ஃபோனில் பார்க்குறத விட நம்ம கண்ணில் மாட்டிக்கிட்டு VR மாதிரி இது.
ஆ
VR gadget மாதிரி
ஓ நமக்கு அந்த அப்படியே அந்த ப்ரொஜெக்டர் மாதிரி அப்படியே காமிக்கும் ஆ
கண்ணில் காமிக்கும், நம்ம அப்படியே லைவாகவே பார்க்கலாம் எல்லாமே.
ப்ரோ இந்த ட்ரோன் வந்து நம்ம மேக்ஸிமம் இதுதான் நான் பார்த்துருக்கேன், நிறைய நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுக்கு.
என்ன ரேட் வருது பாருங்க.
4K bro, அதுவும் 4K 1349 வெள்ளி.
4K தான் இது. ஆக்சுவலாக ஒரு சிம்பிள் ட்ரோன் தலைவர், சிம்பிள் ட்ரோன் தான்.
ஆ ப்ரோ இது செம்மையாக இருக்கு ப்ரோ இது.
பேசிக் மொபைல் கனெக்டிங் எது செம்மையாக இருக்குன்னா ரேட்டை பாருங்க தலைவரே.
ஆனால் ரேட்டு பாரு.
நம்ம 4600 வெள்ளி. இது பார்த்துங்க 5000. நம்ம காசுக்கு எவ்வளோ வருது?
அதெல்லாம் 1,20,000 ரூபா வரும்.
1,20,000 ரூபாய்க்கு வருது.
இது கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல. இதெல்லாம் ரேட்டு 12,000 14,000 ப்ரோ.
12,000 வெள்ளினா நம்ம காசுக்கு என்ன ரேட்டு சொல்லுங்க?
கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா. இதே 3 லட்ச ரூபாய்க்கு.
3 லட்சத்துக்கு வாங்கி நம்ம இந்த ஏரியாவில் மொபைல் கடை தான் அதிகமாக இருக்கு.
ப்ரோ என்ன ப்ரோ
ஆக்சுவலாக இதான் சன்வே பிரமிடோட மாலோட சென்டர் பாயிண்ட்.
சென்டர் பாயிண்டா?
ஆமாம்,
ஏதோ ஒரு தேட்டருக்குள்ள வந்த மாதிரியே ஃபீல் ஆகுது இல்லை உனக்கு?
அது மேலே காமிங்க. இதான் சன்வே பிரமிடோட மாலோட சென்டர்.
மக்களை இதே மாலோட சென்டர்.
மேலே காமிங்க தலைவரே. ஆக்சுவலாக இங்கே ரெஸ்டாரண்ட் நிறையா இருக்கு. ரெஸ்டாரண்ட் இருக்கு. மால் பெரிய மால் ரொம்ப, ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கு எல்லாமே.
ஆமா, நான் இப்போ பார்த்தேனே, நான் வாங்கினது 50 வெள்ளிக்கு வாங்கினது இங்கே 200 வெள்ளிக்கு விற்கிது.
ட்ரெயினில் பாருங்க, 50 வெள்ளிக்கு வாங்கின மைக்கு 200 வெள்ளி.
நம்ம ஆன்லைனில் ப்ரோ நம்ம குறிக்கும் அதுக்கும் எனக்கே தெரியும்.
அப்படியே கவுண்டர் ஆகாது.
என் குறியை பற்றி எனக்கே தெரியும் நல்லா. நான் ஒரு பேர் ஒருத்தன் உன் மண்டையிலோட உள்ள வாய்ப்பு இருக்கு.
ஆக்சுவலாக கேமரா இல்லைன்னு பாருங்க. சரி வா போவோம் தலைவரே, வா போவோம்.
ஆ
வாயா போமியா. வாஷிங் மிஷினை திருடுவோம் தலைவரே. இங்கே ஒரு கேமிங் இருக்கு.
ப்ரோ எங்கே பார்த்தாலும் கேம் கிடையாதான் ப்ரோ இருக்கு.
கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் மால் தான்.
ஆ
எல்லாத்துக்கும் காசு அமௌண்ட் தலைவரே. அந்த டூமுக்குள்ள போவான், சூப்பராக இருக்கும்.
காசு இருந்தா ஆ
பாப்போமா?
சார்ஜ் பண்ணுவாளா?
விடுவான். சார்ஜ் பண்ணாங்கன்னு தெரியலையா?
ஆ நம்ம வாட்டுக்கு போகிறோம். ஏ இல்லை ப்ரோ, சார்ஜ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ப்ரோ.
எப்படி தலைவரே இருக்கு?
ஆ
எப்படி இருக்கு?
எனக்கு என்னமோ இதுவே
மேலே எல்லாமே ப்ரொஜெக்ட் காமிக்காத. ப்ரொஜெக்டர் கேமரா நேரம் ப்ரொஜெக்டர். பரவாயில்ல, ஏன் நல்லா சம்பாதிச்சுட்டு ஊர் பக்கம் போய் சேரணும்.
எனக்கும் தான் ஆசை, சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் ஊருக்கு போனால் வரதான் காணும். செட்டில் ஆகிறேன் செட்டில் ஆகிறேன், அது என்னதான் எப்படி செட்டில் ஆகிறேன்னு எனக்கும் ஒன்றும் புரியல ப்ரோ.
அது தெரியல. செட்டில் ஆகிட்டு கல்யாணம், நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ
செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணலாம், செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணலாம்.
செட்டில் ஆகணும் செட்டில் ஆகிறாங்க. நானும் செட்டில் ஆகணும் பார்க்குறேன், செட்டில் ஆக முடியல என்னால்.
அது என்ன செட்டில்னா என்னன்னு தெரியல.
ஆமாம், ஆனால் அவங்க வெளியில சொல்லிக்கிறாங்க, அவனுக்கெல்லாம் என்ன வெளிநாட்டில் இருக்காங்க செட்டில் ஆகிட்டாங்க. சரி, நான் எனக்கு செட்டில்னா என்ன இது, 3 வேளையும் சாப்பாடு கிடைக்குது, அது செட்டில் ஆனா சொல்லு.
இப்போ ஊருக்கு வந்தோம்னா இங்க ஒரு 10 நாள் கழிச்சு அவ்வளோதான், என்ன பண்றதுன்னு தெரியாது.
ஆ பாப்போம். ஆனா இன்னைக்கு
மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டோமா?
ஐயோ, ஆமா ப்ரோ.
இல்லையா?
ஏய், ஆமா.
சரி, மேல உள்ளது அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா?
ஆக்சுவலாக இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கீழே தான் இருக்கு நினைக்கிறேன்.
கீழே இல்ல, மேல இந்த இடத்துல அந்த லோஸ்ட்ல போய் பார்ப்போம்.
ப்ரோ, இங்கே தான் வந்தோம்.
அதாவது நம்ம இருந்தது அங்க.
ஓ, கீழே
இங்க உள்ள டேரக்ட்ல நம்ம செக் பண்ணோம். கீழே இருக்குது, கீழே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வருவோம். செக் பண்ணுவோம். போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கணும்.
சரி, வா, அப்படியே போவோம்.
ஆமாம்.
ஐயா விளாண்டுக்கிட்டே போறாங்க பாப்பாட்ட.
வேற லெவல் பண்றாரு. லக்கின் காஃபி குடிப்போமா?
காஃபியா?
ஆமா.
லஞ்ச் டைம், என் மணி எத்தனை மணி ஆச்சு?
மூணு மூணு வழி தான் தலைவரே. ஒரு காஃபி ஒன்று குடிப்போம். சரியா?
ஓகே.
இல்ல, ஃபர்ஸ்ட் காஃபி மட்டும் 3 வெள்ளி. அதாவது புது நம்பர்ல இருந்து. என் நம்பர்லாம் வாங்கியாச்சு, ஓ நம்பர்ல தான் வாங்கணும் இப்ப.
எத்தனை வெள்ளி? என் நம்பரும் இப்போ ஒரு காஃபி தான் வாங்க முடியும்.
ஆமா.
இப்போ ரெண்டு பேர் இருக்கோம்.
நான் எனக்கு ரெஃபரல் அனுப்பிடுவேன்ல, நீ வாங்க. LG 2க்கு போவோம். LG 2 போவோமா?
ஓ, எக்ஸ்பிரஸ்லாம்.
ரைட்டு.
இது என்ன ஃப்ளோரு?
அவர் இங்கே ஒரு பர்கர் கிங் இருக்காங்க. ஆக்சுவலாக பர்கர் கிங் இந்தியாவிலேயுமே இருக்கு.
ஆ.